Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். செவ்வாய்க்கிழமை, ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, கர்த்தாவே நீர் நீதிபரர். இன்றைய தியான வசனம் சங்கீதம் 7ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி, அவர் நாள்தோறும் பாவியின் மேல் சினங்கொள்ளுகிற தேவன். தியானம். ஒரு ராஜ்யத்தை நீதியாக ஆண்டு வந்த பராக்கிரமம் உள்ள ராஜாவானவன் தன் ராஜ்யத்திற்கு புறம்பாக இருக்கும் சிற்றூர்களிலே பல நெருக்கடிகள் மத்தியிலே வாழ்ந்து வரும் அவ்வூர்களின் குடிமக்களுக்கு இரங்கி அவர்களுக்கு ஒரு அழைப்பிதழை கொடுத்திருந்தார். அதன்படிக்கு தன்னையும் தன் ஆளுகையையும் ஏற்றுக்கொள்ளுகின்றவர்களுக்கு தன் ராஜ்யத்திலே குடியுரிமையை பெற்றுக்கொள்ளும் சிலாக்கியத்தை அடையும் வழியை ஏற்படுத்தியிருந்தான். அதை கேள்விப்பட்ட அவ்வூர்களில் வாழ்ந்து வந்த குடிமக்கள் பலர் திரண்டு வந்தார்கள். ராஜாவையும் அவர் ஆளுகையையும் ஏற்றுக்கொள்ளுவது என்று அறிக்கை செய்வது கடினமான காரியமல்ல என்று அவர்கள் அந்த ராஜ்யத்திற்கு இடம்பெயர்ந்தார்கள். அப்படியாக அறிக்கையிட்டவர்கள் பலர் அந்த ராஜ்யத்தின் சலுகைகளை குறித்தே நோக்கமாயிருந்தார்கள். ஆனால் அந்த ராஜாவின் ஆளுகையை ஏற்றுக்கொண்ட அவர்கள் ராஜாவின் ஆளுகை நீதியின் ஆளுகை என்பதை மனதார ஏற்றுக்கொள்ளாததால் தாங்கள் முன்பிருந்த ஊர்களிலே நடப்பித்த அநீதியின் கிரியைகளை நடப்பிக்க தொடங்கினார்கள். இரக்கத்தை காண்பித்த ராஜாவானவர் தன் நீதியை விட்டு விலகி அநீதிக்கு உடன்படுவாரோ? அவருடைய இரக்கத்தை பெற்றவர்கள் பராக்கிரமத்தை அசட்டை செய்பவர்களை பாராமுகமாக விட்டுவிடுவாரோ? அவர் தமது நீதியை நிலைநாட்டி தமது பராக்கிரமத்தை காண்பிப்பார் அல்லவோ? மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே பாவமற கழுவப்பட்டு மீட்பை பெற்றுக்கொண்ட பிரியமான சகோதர சகோதரிகளே, இலவசமாக கிருபையினாலே மீட்கப்பட்டேன், தேவன் இரக்கம் உள்ளவர் என்று கூறி நீங்கள் நினைத்ததெல்லாவற்றை நடப்பிக்க முற்படாதிருங்கள். பிதாவாகிய தேவன் தாமே தம்முடைய திருக்குமாரனாகிய இயேசு வழியாக ஜீவனுள்ள புதிய மார்க்கத்தை யாவருக்கும் ஏற்படுத்தி இருக்கின்றார். அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசித்திருந்தால் அந்த மார்க்கத்திற்குரியவர்களாக வாழ ஒப்புக் கொடுங்கள். பலவீன நேரங்களிலே பலனை பெற்றுக்கொள்ளும் படிக்கு உங்கள் சுயத்திற்கு இடம் கொடாமல் பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்ய இடம் கொடுங்கள். நீங்கள் தேவராஜ்யத்தின் பிள்ளைகளாக வாழும் வழியை அவர் அனுதினமும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க ஆயத்தமுள்ளவராகவே இருக்கின்றார். ஜெபம் செய்வோம். நீதியும் பராக்கிரமமுள்ள பரலோகதேவனே, நான் அழிந்து போகாதபடிக்கு நீர் காண்பிக்கும் இரக்கத்தை நான் அசட்டை செய்யாமல் காலத்தை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 137ஆம் வசனம்.